சிம்ம ராசி நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நல்லா இருக்குங்க, உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, எந்த குறையும் கிடையாது. நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாகவும் ரொம்ப கம்பீரமான ஆளாகவும் இருப்பீங்க. எல்லாத்துலேயும் தைரியம் ஜாஸ்தி உங்களுக்கு. ஒரு ஆதிக்கத்தோட செயல்படக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். ஆதிக்க குணம் கொண்ட நீங்கள் எல்லாரிடத்துலையும் அன்பு காட்டுவீங்க. அதே போல் உங்களை யாராவது ஏதாவது ஏதாவது செய்தாலோ இல்லை உங்களுக்கு பிடிக்காத செயல்களை அவங்க செய்யும் பொழுது உங்களுக்கு அது வந்து சரியாக படலைன்னா அவங்கள விட்டு கரெக்டாக எப்படி விலகி வரணுமோ அப்படி விலகியும் வந்துடுவீங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு வந்து அஷ்டமத்து சனி கடக ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு வருது. இப்போ அது வரும்பொழுது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலமும் இதுதான். ஒன்றும் பெருசாக ரொம்ப அப்படியே பயந்துக்கிட்டுலாம் இருக்காதீங்க. உங்களுக்கு தைரியம் ஏற்கனவே நிறைய தைரியமான ஆளுங்க தான் நீங்கள் இல்லையா? அதனால் என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு போகலாம். முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க. உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராதுங்க. சுற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால தான் உங்களுக்கு பாதிப்பு வரும். எப்பயுமே அஷ்டமத்து சனி வந்து மற்றவங்களால தான் பிரச்சனை கொடுக்கும். நமக்கான பிரச்சனை அது கிடையவே கிடையாது. மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க, சுற்றத்தார், ஃப்ரெண்ட்ஸு, அவங்கள அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து கோத்து விட்டுருவாங்க. அதனால அதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. பழகும் போதும் ஒருத்தவங்க கிட்ட பழகுறீங்க, புதுசாக ஒருத்தவங்க கிட்ட பழகுறீங்கன்னா கொஞ்சம் யோசிங்க. அவங்க கூட உடனே எடுத்த உடனே பழக ஆரம்பிக்காமல் கொஞ்ச நாள் நிதானமாக இருந்து அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண உதவி செய்யறதா இருந்தாலும் சரி, எது செய்யறதா இருந்தாலுமே கொஞ்சம் பழகி பாருங்க. பழகுனீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இது இவங்க நமக்கு சரிப்பட்டு வருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. எடுத்த உடனே அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்க உங்ககிட்ட ஏதோ முக முகத்துக்கு முன்னாடி உங்களை ரொம்ப இன் இன்பமாக பேசுறது, உங்களை தூக்கி வச்சு பேசிட்டு சரி இவங்க நம்மளை நல்லா தான் பேசுகிறாங்க, இவங்க நம்ம கூட நல்லா தான் பழகுறாங்கன்னு நீங்கள் ஏதாவது உதவி செய்யும் பொழுது அதுவே உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்திடும், அதுவே உங்களுக்கு கவலையாக்கி விட்டுரும். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும், இல்லை பணம் வந்து குடுக்கல் வழங்கல் வாங்கலாம் இருக்குது இல்லைங்களா, பணம் குடுக்கல் வாங்கல் இருக்கும் பொழுது பார்த்து நிதானமாக செய்யுங்க. பேசும்போது எச்சரிக்கையாக பேசுங்க. எந்த ஒரு சொல் பேசினாலும் தவறு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ ஆள் இருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி இப்போ நேரம் உங்களுக்கு வரப்போகுது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. வாகனத்தில் செல்லும் பொழுது பார்த்து போயிட்டு வாங்க. ரொம்ப அவசரமாக வேகமாக போகிறது இல்லை வந்து உங்களோட வண்டியை வந்து கண்டிஷனாக வச்சுக்கோங்க. பிரேக் சரியாக இருக்கா, காற்று வண்டியில் இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கிளம்புங்க. எடுத்த உடனே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வண்டி அப்பப்போ சர்வீஸ் பார்த்து வச்சுக்கோங்க. நடுவில் ஏதாவது பிரச்சனை வரலாம். ஏன்னா அஷ்டமத்து சனின்றது அப்படி தான், நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் உபத்திரம் கொடுக்கும், அவ்வளோதான்.
முடிஞ்ச வரைக்கும் எதையுமே அலட்சியப்படுத்தாதீங்க. எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் அலட்சியம் வேணாங்க. அலட்சியம் தான் நம்மளை கொண்டுட்டு போய் வேற ஏதோ ஒரு இடத்துல கோத்து விட்டுட்டு போயிடும். அலட்சியம் இல்லாமல் இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிங்க. இல்லை உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க. உங்கள் மனைவி கிட்ட கேட்கலாம். கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட கேளுங்க, மனைவியாக இருந்தால் கணவன் கிட்ட கேளுங்க. கேட்டு ஒரு செயலை செய்யுங்க. அதுதான் எல்லாருக்குமே நல்லது. அவங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது, உங்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது. நடுவில் நீங்கள் ஏதாவது செய்ய போயிட்டு உங்களோட நேரத்துக்கு அவங்களுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அவங்க இப்போ நீங்கள் பணம் கொடுக்குறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேங்க, எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. சரி நம்ம கொடுப்போம், அவங்க நல்லா தானே இருக்கிறாங்கன்னு நீங்கள் நினச்சி கொடுக்கும் பொழுது அங்கே அவங்களுக்கு வியாபாரம் நஷ்டம் அடையலாம், இல்லை வந்து ஏமாந்து போகலாம், அவங்க வேறு யார்கிட்டயாவது கொடுத்து ஏமாந்து போகலாம். இது காரணம் என்னென்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் தான் திருப்பி உங்களுக்கு வராத அளவுக்கு அங்கே பிரச்சனை ஏற்பட்டுரும். நீங்கள் போய் கேட்கவும் முடியாது, ஏன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே தான் இது நடந்திருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? மன உளைச்சலுக்கு தான் ஆளாவீங்க. முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த ஒரு ஆண்டு காலம் கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களோட ராசிநாதன் வந்து சூரியன். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையில் எந்திரிச்சு தினமே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இந்த ஒரு வருஷத்துல உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே குறைஞ்சிரும். சூரியன் வந்து பட்டு பனி போல எல்லாம் வந்து வெளிச்சம் வந்துடும் இல்லைங்களா, பனி வந்து குறைஞ்சி அது மாதிரி உங்கள் மேலே சூரிய பகவான் பட்டாலே உங்க பிரச்சனைகள் பனி போல காணாம போயிடும். பிரச்சனையே இல்லாம இருக்கலாம். ரொம்ப நல்லதுங்க. சூரிய வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சூரியன் கோவிலுக்கு போங்க. கோதுமையால திங்கக்கிழமை திங்கக்கிழமை நீங்க வந்து கோதுமையில வந்து கீழே கோதுமையை வச்சுட்டு அதில் தீபம் ஏற்றி வைங்க. நெய் தீபம் ஏற்றிட்டு வச்சுட்டு சூரியன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கிற சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. ஏன்னா இப்போ குலதெய்வமும் சூரியனோட அருள் இருந்தால் மட்டும்தான் குலதெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு எதுவுமே செயல்படாமல் போகலாம், தடைகள் ஏற்படலாம், நிறைய பிரச்சனைகள் வரலாம். இதுக்கு நீங்கள் உஷாராக இருந்தால் போதும், பயப்பட தேவையில்லை. சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, குலதெய்வ வழிபாடை செய்யுங்க. முடிஞ்ச வரைக்கும் திங்கட்கிழமையில கோதுமையால் செய்த உணவுகளை மற்றவங்களுக்கு கொடுங்க. இல்லை எங்கேயாவது ஒரு தான தர்ம கூடம் இருக்கு இல்லைங்களா, அன்னதான கூடம், அங்கே போயிட்டு கோதுமையோ இல்லை கோதுமை மாவையோ வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து அன்னதான கூடத்தில் கொடுத்துட்டு வாங்க. அது செய்யும் பொழுது உங்கள் பிரச்சனைகள் விலகும். அதே மாதிரி திங்கட்கிழமையில நம்ம வீட்டுக்கிட்டேயே இருக்கிற நாயாக இருக்கட்டும், இல்லை எங்கேயோ தெரு நாய்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து கோதுமையாலான உணவை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. உங்களோட பிரச்சனை தீந்துரும். பிரச்சனைக்கு ஒரே வழி என்னன்னா சூரிய வழிபாடு ரொம்ப முக்கியங்க. சூரியனார் உங்களுக்கு வந்து அருள் புரிந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க முடியும். காலையில எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம், சூரியன் கோவிலுக்கு போங்க. திங்கக்கிழமையில முடிஞ்ச வரைக்கும் ஃபாஸ்டிங் இருக்கலாம், அதாவது விரதம் இருக்கலாம், எளிய உணவு. அன்னைக்கு வந்து அசைவ உணவு தவிர்த்துடுங்க. திங்கக்கிழமையில அசைவ உணவை தவிர்த்துட்டு நீங்கள் வந்து அன்னைக்கு சாதாரண ஒரு எளிய உணவு சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கலாம். இரவு நேரத்தில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருங்க. குடும்பத்துக்கும் நல்லது. உங்களால் எந்த பிரச்சனையும் குடும்பத்துக்கு வராது, குடும்பத்தாலையும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராது. ஏன்னா சூரிய பகவான் உங்களை உங்கள் கிட்டேயே இருந்து பார்த்துக்குவார். அதே போல் மலையனூர் கோவிலுக்கு போயிட்டு வரலாம். மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவில் இருக்காங்க இல்லைங்களா, அங்கே போயிட்டு ஒரு முப்பத்தஞ்சு எலுமிச்சம்பழத்தை வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு கோவிலில் அர்ச்சனை பண்ணுற இடத்துல கொடுத்துருங்க. அவங்க கிட்ட சாமி பாதத்தில் வச்சு ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை வந்து பூஜை பண்ணாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து காரம் இல்லாமல் இனிப்பு போட்டு அதை சாப்பிட்லாம். ஜூஸ் எடுத்து அதோட ஜூஸில் நீங்கள் வந்து அஞ்சு எலுமிச்சம்பழத்தில் தேன் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்து அதை நீங்கள் குடிக்கும் பொழுது உங்கள் உடம்பு வந்து நல்ல பலகீனம் இருந்த உடம்பு கூட பலமாயிடுங்க. ஏன்னா எந்த ஜாதகக்காரங்க எது சொன்னாலும் சரிங்க, இது எதுவுமே பலிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு அந்த பீடத்தில் உட்காந்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே தீந்துரும். யார் எந்த பலன் சொன்னாலும் சரி, எந்த தீய பலன் சொன்னாலும் சரி, உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை தப்பாக பேசினாலும் சரி, உங்களோட சுற்றத்தில் இருக்கிறவங்க உங்களை வந்து மரியாதை குறைவாக பேசினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களை பாதிக்காமல், சிலர் சாபம்லாம் கொடுப்பாங்க. நாம் பொருள் கொடுக்கல, நமக்கு பணம் கொடுக்கல, உதவி பண்ணலன்னும் பொழுது நமக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியும். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இவன் வச்சுக்கிட்டே இவங்கெல்லாம் கொடுக்க மாட்றாங்கன்ட்டு அவங்க சாபம் கொடுப்பாங்க. அதெல்லாம் பழிக்காமல் இருக்கணும்னா அங்காள பரமேஸ்வரி கோவில் மேல்மலையனூர் போயிட்டு அங்கே ஒரு இரவு முடிஞ்சால் தங்கிட்டு வாங்க, பிரச்சனைகள் தன்னால் விலகிடும். அதே மாதிரி அவங்க கொடுக்கக்கூடிய எந்தவித சாபங்களும் பிரதிபலிக்காதுங்க. நமக்கு நம்மளோட வாழ்க்கை என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும், அதைப்படி நம்ம வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்குது, கல்வியும் நல்லா இருக்குது. இந்த வாட்டி என்ன உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லையா உடனே போயிட்டு டாக்டரை பார்த்துருங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. உடல்நிலை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னா உடனே போய் பார்த்துட்டு வாங்க. ஆனால் அது வராத பட்சத்துக்கு நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இயற்கையாக வாழ ஆரம்பிங்க. கோவில் குளத்துக்கு போங்க, சுற்றி இருக்கிற மக்கள் கூட பழக பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பேசாதீங்க, மற்றவங்க என்னெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை மட்டும் பாருங்க. உங்களுக்கே நிறைய விஷயங்கள் புரிய ஆரம்பிச்சிரும், தெளிவாக உங்களுக்கு கிடைச்சிரும். ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. ஞானம் வரக்கூடிய ஆண்டும் இதுதான். அதனால உங்களுக்கு தெளிவாக நீங்கள் வந்து யோசிக்கலாம். இதை பற்றி எந்த வித தப்பும் கிடையாதுங்க. நீங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சால் திங்கக்கிழமையில நீங்கள் மௌன விரதம் கூட இருக்கலாங்க, ரொம்ப விசேஷம். முடிஞ்சால் செய்யுங்க. இல்லையா ஒரு ரெண்டு மணி நேரம் சூரியனை நினச்சி சூரியனாரை நினச்சி அமைதியாக தியானம் பண்ணுங்க திங்கக்கிழமையில. உங்களுக்கு எளிய பரிகாரம், இதை விட பெரிய எளிய பரிகாரம் எதுவும் கிடையாது. வீடாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், கிழக்கு முகமாக நோக்கி அமர்ந்து சூரியனை நினச்சி தியானம் பண்ணுங்க. அமைதியாக ரெண்டு மணி நேரம் இருங்க. உங்கள் மனக்குறைகள் அத்தனையும் தீந்துடும். ஏன்னா மனசுக்குள்ள வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற காலமும் இதுதான். காரணம் என்னன்னா அஷ்டமத்து சனி வருது. அது வரும்பொழுது அதோட செயல்பாடு அப்படிதான் இருக்க செய்யும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நாம் சரியாக இருந்தால் எல்லாத்தையுமே நம்ம ஈஸியாக எளிதாக எடுத்து கொண்டுட்டு போயிட்டே இருக்கலாம். தூங்கும் பொழுது தலைகணைக்கு அடியில் ஒரு கைப்பிடி கோதுமையும் முழு கோதுமையும் ஒரு பச்சை கற்பூர துண்டும் ஒரு சின்ன மூட்டையாக கட்டி தினம்தோறும் வச்சுக்கிட்டு படுத்து தூங்குங்க. நைட்டில் உங்களுக்கு எந்தவித பயமும் இருக்காது. நிம்மதியான ஒரு உறக்கம் ஏற்படும். மன உளைச்சல்லாம் தவிர்க்கப்படும். நீங்கள் அந்த மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை அதை மாற்றிடுங்க. அதே மாதிரி அந்த கோதுமையை எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு வேற எங்கேயாவது கால் படாத இடத்துல எங்கேயாவது போட்டுட்டு மறுபடியும் அதே மாதிரி சின்ன துணியில் மூட்டை கட்டி தலகாணிக்கு கீழே வச்சிடுங்க. அது பாட்டு இருக்குங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக, ஒரு வாரமோ பத்து நாளோ உங்களுக்கு எப்போ முடியுதோ அதை மாற்றுங்க. அதே மாதிரி அதோட கலர் மாறுது, இல்லை பச்சை கற்பூரத்துலேருந்து வாசனை குறையுது, வாசனை வரலன்னா உடனே அதை எடுத்துகிட்டு போய் மாற்றிட்டு புதுசாக அதே மாதிரி ஒரு கைப்பிடி முழு கோதுமையை வச்சுட்டு அதில் ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு படுங்க. உங்களுக்கு இயற்கையாகவே அமைதி ஏற்பட்டுடுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை சூரிய பகவான் பார்த்துக்குவாரு. சூரியனோட பெரிய சக்தி ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? அவர் இருக்கும்போது நமக்கு என்னங்க கவலை? அவரை மட்டும் நீங்கள் நினச்சிட்டு வழிபாடு செய்யுங்க போதும். ரொம்ப பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப பெருசாக பயந்துடாதீங்க. நம்மளுக்கு வந்து அஷ்டமத்து சனி வருது, நம்ம முன்னாடி இருந்தவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்களே, இதே மாதிரி நம்மளுக்கு நடந்துருமோன்ட்டு அப்படிலாம் இல்லை. அவங்க அவங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அது நடக்கும். நாம் எந்த தப்பும் செய்யலை, வழிபாடு முறையாக பண்ணுறோம், நாம் எல்லாரு கூடயும் இயற்கையாக இருக்கிறோம், யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலைன்ற பட்சத்துக்கு நமக்கு எதுவுமே நடக்காதுங்க. அந்த தைரியத்தை வர வச்சுக்கோங்க. ஏதாவது சின்ன சின்ன உபாதைகள் வந்தாலும் அதுக்கு எளிய பரிகாரமாக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம், கோவிலுக்கு போகிறது, இல்லை வந்து சூரியனாருக்கு வந்து தீபம் ஏற்றி வைக்கிறது, சூரியனார் கோவிலுக்கு போகிறது, இல்லை சூரியனாருக்கு ஒரு அபிஷேகம் கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப எளிய பரிகாரங்க. உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. இந்த ஆண்டு நீங்கள் சொத்தெல்லாம் வாங்குறதா இருந்தால் பார்த்து அதில் வில்லங்கம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குங்க. இல்லையா அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இந்த இருபத்தஞ்சை கடத்திடுங்க. கடத்திட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, சொத்தை வாங்கிக்கிறது, இல்லை நகைகள் எடுக்கிறது, அதெல்லாம் செஞ்சுக்கலாம். இந்த ஒரு வருஷம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. அப்படி வாங்கி தான் ஆகணும், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வாங்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கலாம், தப்பு கிடையாது. அதை கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லையா, இதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்குறதா இருந்தால் வாங்குங்க, தப்பும் கிடையாது. கோளறு பதிகங்களை நீங்கள் தினந்தோறும் படிங்க. எந்த கோளாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. சனீஸ்வர பகவானாலையும் எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு மற்ற கோள்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதனால் என்ன பண்ணுங்க, கோளறு பதிகம் படிச்சுட்டு நீங்கள் வெளியே கிளம்பும் பொழுது, ஒரு ஆஃபீஸ் கிளம்புறதா இருக்கட்டும், வேற எங்கேயா போகிறதா இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தாலுமே அது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தானே, உட்காந்து அதை படிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே கிளம்புங்க. எந்த வித தீங்கும் நடக்காது, நல்லதே நடக்கும். அங்கே போகிற இடத்துல உங்களுக்கு மன நிறைவாக நீங்கள் திரும்பி வரலாம். அதனால் கோளறு பதிகத்தை கண்டிப்பாக படிச்சுட்டு போங்க, தினந்தோறும் படிங்க.
நாராயணி நூறு அப்படின்ற ஒரு சோ ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, அதை படிங்க. அதை படிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு வெற்றி பலமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. தடைகள் நீங்கிடும். உங்களுக்கு இப்போ தடைகள் வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஏதோ காரியம் எடுக்கிறீங்கன்னா தடைகள் ஏற்படும். அந்த தடைகள் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி ஸ்லோகம் படிக்கிறது, நாராயணியம் படிக்கிறது, அதே மாதிரி முருகரோட கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், திருப்புகழ், இதே மாதிரி வேல்மாறல், இதெல்லாம் கூட படிக்கலாங்க. நல்லா நீங்கள் அதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி ஏற்படும், நல்லாவே தெரியும், மாற்றங்கள் ஏற்படும். எந்த விதத்துலையும் சோர்ந்து போக மாட்டீங்க, தைரியமாக செயல்படுவீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் வா பார்த்துக்கலாம், என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த ஸ்லோகங்கள்லாம் உங்கள் உடம்புல ஏற்றி கொடுத்துரும். மனசை தெளிவாக்கி விட்டுரும், தைரியத்தை வர வச்சிரும். நீங்கள் இதை திருப்பி நீங்கள் சொல்கிறேனேன்னு நீங்கள் எதுவாக நினைக்காதீங்க. சனி பெயர்ச்சி வருது, உங்களுக்கு அஷ்டமத்து சனி வருதுன்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது அந்த ஒரு ஆண்டு காலம் எளிமையாக போயிடுங்க. ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, கவலைப்படாதீங்க, ஈஸியாக எடுத்துகிட்டு போங்க, சந்தோஷமாக இருங்க. முடிஞ்சால் கடலுக்கு, பீச்சுக்கு போயிட்டு வாங்க, கடல் அலைகளை போயிட்டு நேசிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அதை பார்க்கும் பொழுதே உங்களுக்குள்ளே இருக்கிற மாற்றங்கள் நிறைய வந்துடும். எது ஒன்றுமே பிரச்சனைகளுக்கு நாம் வந்து அமைதியாகவோ இல்லை சோகமாகவோ உட்காந்துட்டா தீர்வு ஆகாதுங்க. எடுத்து செயல்பாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும், இயங்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம பிரச்சனைகள் நம்மளை விட்டு ஓடி போயிடும். இதனால் எந்த வித கவலையும் கிடையாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி மேல்மருவத்தூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு போயிட்டு வாங்க. முருகர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் என்ன முடியுமோ அதை மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் நந்தி பகவானுக்கு கொஞ்சோண்டு அருகம்பில் வந்து மாலையாக கட்டி போட்டாலும் போடலாம், இல்லையா ஒரு கட்டு ஒரு கைப்பிடி அளவு கூட எடுத்துகிட்டு போயிட்டு நந்தி பகவான் முன்னாடி வச்சுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுங்க. பைரவர் வழிபாடு செய்யுங்க. பைரவர் நாலு ஆறு பைரவர் வழிபாடு அதை செய்யும் பொழுது உங்களுக்கு எல்லா மாற்றமும் ஏற்படுங்க. காலத்தால் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்றங்களையும் செய்கிறவர் யாருன்னா கால பைரவர். அதனால அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி இருக்கு இல்லைங்களா, அதில் நாலு ஆறு தீபம் ஏற்றி வச்சுட்டு, ரொம்ப எளிய பரிகாரம் தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திர பலன்கள் பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் இவங்களுக்கு வந்து போகக்கூடிய கோவில் போயிட்டு பாருங்க, உங்களுக்கு இன்னும் பெரிய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க சூரியனார் கோவிலுக்கு போங்க. சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு அங்கே தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கண்டிப்பாக உண்டுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கூட இருக்காதுங்க, ஒரு துளி அளவு கூட இருக்காது. நிச்சயமாக நன்மையே வந்து சேரும். அடுத்தது பூரம். பூரம் வந்து என்னன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு ஒரு இரவு தங்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வழிபாடு செய்துட்டு வந்தாலும் சரி, உங்களுக்கு கைமேல் பலன். அதே மாதிரி உத்திர நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர் கோவில், எந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வேணாலும் போகலாம். ஏன்னா இந்த சனி வந்து யார் யாருக்கெல்லாம் சனி இருக்கோ அவங்க வந்து எங்கே போகலான்னாக்கா ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் தாங்க. அதனால நீங்கள் வந்து நாமக்கல் ஆஞ்சநேயராக இருக்கலாம், இல்லை பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலாக இருக்கலாம், உங்கள் வீட்டு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில் எதுவாக இருந்தாலும் ஒரு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷ பலன் உங்களை வந்து கிடைக்கும். உங்களுக்கு எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். சிம்ம ராசி சிம்ம சொப்பனமாக எல்லாருக்கும் முன்னாடி திகழணும்னு சொல்லிட்டு ஆண்டவனிடம் பிரார்த்திக்கிறேன். ஆத்மா ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.